வந்துடும். அப்போ வந்து நம்மளால எதுவும் செய்ய முடியாது. அதுக்கு ஒரு உதாரணம் நானே கூட, இடத்தில் புலிகள் இருக்கிறது என்று சொன்னால், அந்த வளம் நன்றாக இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் மழை வளம் நன்றாக வரவில்லாமல் செலவுகள் செய்து வாழ்ந்திருப்போமே அப்படிங்கிற மாதிரி.
நல்லா இருக்கும். அந்த காடு வந்து நல்லா வளமா இருந்துச்சுன்னா ஹெர்பிவோர்ஸ் பாப்புலேஷன் அதிகமா இருக்கும். ஹெர்பிவோர்ஸ் பாப்புலேஷன் அதிகமா இருந்தா என்ன
அப்பெல்லாம் இவ்வளோ வசதி வாய்ப்புகள் இல்லை. ஒரு புத்தகம் வாங்குறதுனா கூட, ஒரு ஹாஸ்டலுக்கு பணம் கட்டுறதுனா கூட அப்பா அம்மா கிட்ட ரொம்ப
விஷயம் அதுல ஒன்றும் பெருசா கிடையாது. பட் ஆனால் அது பயங்கர யூனிக்கான திங்ஸ், வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. இத்தனை சோலா ஸ்பீசிஸை ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்க கொடைக்கானல் போகலாம், வேற எங்கனாச்சும் போகலாம், நீங்க எந்த இங்க பார்க்குற அளவுக்கு பார்க்க முடியாது. Today is International Tiger Day. Farmer planting. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து இதுதான் பேஸ் அப்படின்றத காமிக்கணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் ஒரு பிளான்ட்டை நடுறதுக்காக நாங்கள் ஏற்பாடு பண்றோம். ஹியூமன்றதே இல்லாம டெசர்ட்டா மாறிடும். இந்த கண்டிஷன் எல்லாம் ஆகக்கூடாது அப்படின்னா நாம வந்து கண்டிப்பா ஃபாரஸ்ட்டை கன்சர்வ் பண்ணணும்.
Officer, Dr. Ravi is a specialist on agroforestry. Please.
இன்னைக்கு கிளைமேட் சேஞ்சு, அதனால வர விளைவுகள் அத்தனையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இருக்கும். அந்த காடு வந்து நல்லா வளமா இருந்துச்சுன்னா ஹெர்பிவோர்ஸ் பாப்புலேஷன். ஷார்ட்லி நாங்கள் வந்து பேம்ப்ளெட் ரிலீஸ் பண்ணிடுவோம். வேற எங்கேயுமே நீங்க இதை பார்க்க முடியாது. சோலா ஃபாரஸ்ட் அப்படின்றது ஒரு ஷண்டட் க்ரோத் இருக்கிற.